வணக்கம். சோழ வம்சத்து பேரரசியான செம்பியன் மாதேவியின் 1115ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா அவரின் சொந்த ஊரான அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த செம்பியக்குடி கிராமத்தில் கொண்டாடப்பட்டது. இவர் பேரரசர் ராஜராஜ சோழனின் பெரிய பாட்டையாரும் கண்டராதித்த சோழனின் மனைவியும் ஆவார். சமீபத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் திரைப்படங்களில் கூட இவரின் கதாபாத்திரம் இடம்பெற்று இருக்கும். இவரின் ஆட்சி காலத்தில் 6 பேரரசர்களை கொண்டு வழிநடத்திய ஒரே ராணியாவார். இவர் ஆட்சி காலத்தில் பல வளர்ச்சி பணிகளையும் தொண்டுகளையும் செய்து வந்தார். இத்தகைய புகழ்பெற்ற இவரின் புகழை உயர்த்தும் வண்ணம் அப்பகுதி மக்கள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஒன்று சேர்ந்து அவரவர் வீட்டில் இருந்த உலோக பாத்திரங்கள் மற்றும் தங்க ஆபரணங்களை ஆகியவற்றை ஒன்று சேர்த்து 1000 கிலோ எடையுடைய ஐம்பொன்னால் ஆன செம்பியன் மாதேவி சிலையை செய்து அக்கிராமத்தின் நடுவில் வைத்து இன்றும் வழிபாடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று அவரின் பிறந்தநாள் விழா செம்பியன் மாதேவி அறக்கட்டளை வழக்கறிஞர் சந்திரசேகர் குடும்பத்தினர் மற்றும் கிராம மக்கள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் செம்பியன் மாதேவியின் சிலைக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து பட்டு உடுத்தி சிறப்பு தீபாரதனை காட்டி சிவத்தொண்டர்கள் திருவாசகம் பாடி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இத்தகைய புகழ்மிக்க இந்த அரசின் செயல்பாடுகள், சாதனைகள், தொண்டுகள் உள்ளிட்டவை உலகம் அறிந்திட செம்பியன் மாதேவியின் பிறந்தநாள் விழாவை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என அப்பகுதி மக்கள் மற்றும் பார்க்கவ குல சங்க மாநில பொதுச் செயலாளர் மற்றும் தொழிலதிபர் AKM Ganesan அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு செம்பியன் மாதேவி உருவ சிலைக்கு மாலை அணிவித்து அவர் புகழ் பேசினார். மேலும் தமிழக அரசுக்கு கோரிக்கை ஒன்று வைத்தார். இந்த அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த திருமானூர் ஒன்றியம் கண்டராயத்தம் பெரிய ஏரியை 500 ஏக்கருக்கும் மேல் ஏரியை வெட்டி 1000 ஆண்டுகளுக்கு முன்னே இந்த திருமானூர் பகுதியை சேர்ந்த விவசாயிகள் தண்ணீர் பஞ்சமின்றி வாழ வேண்டும் என இந்த பெரிய ஏரியை வெட்டி பாசனத்திற்காக கொடுத்தார். அதிலிருந்து இன்று வரை இந்த பகுதி மக்கள் செழிப்பாகவும் பஞ்சம் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றனர். எனவே இந்த சோழ பேரரசி உருவ சிலைக்கு அரசு விழா எடுத்து கொண்டாட வேண்டும் என பார்க்கவ குல சங்க மாநில பொதுச் செயலாளர் இந்த பகுதி பொதுமக்களும் கோரிக்கை முன்வைத்தனர். இந்த பகுதி மக்களின் பஞ்சத்தை தீர்த்த பேரரசியை வருடந்தோறும் கொண்டாட வேண்டும், அது அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என ஆர்வத்துடன் எதிர்பார்க்கின்றனர். அரசு கூர்ந்து நடவடிக்கை எடுக்குமா என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், பார்க்கவ குல சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்குள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. திருச்சிற்றம்பலம். ஈசனுடைய திருவடியை வணங்கும் பொழுது எனது உள்ளம் எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறு இந்த இடத்தில் நிற்கக்கூடிய எனக்கு தோன்றுகிறது.
நன்றியுள்ளவர்கள் நாம். இந்த செம்பியன் மாதேவி சிலையை செம்பியக்குடியில் பிறந்த இந்த புனித மாதாவிற்கு இங்கு நலம் காண விரும்பினார். அந்த மக்கள் நலமாக இருக்க வேண்டும் என்பதுடைய நோக்கம்தான் இன்றும் அவர் நாம் மறவாமல் இருக்க சிலையாக இருக்கின்றார். அந்த நன்றியுடனை நமக்கு கொடுத்தவர் எனது அருமை நண்பர் எஸ்.எம். சந்திரசேகர் உடையார் அவர்கள். இவர் நம் இனத்தைச் சேர்ந்தவர். செம்பியன் மாதேவி உடையார் சமூகத்தைச் சேர்ந்தவர். 7 அரசர்கள் ராஜேந்திர சோழன் வரைக்கும் ஆலோசனைக்கு முக்கியமாக பங்கு வகித்தவர்கள். நம் இனம் குலம் காக்க உறுதுணையாக இருந்த ஒரு ராஜ மாதா செம்பியன் மாதேவி அவர்கள். அவர்களை எனது நண்பர் எப்படி உற்று நோக்கி இருந்தால் இப்படி இங்கு அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர் பொறியில் தட்டியிருக்கும் என்று எண்ணி பார்க்கின்றேன். ஆக இந்த சிலையை நிறுவிய அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக செயல்பட முழு முயற்சி எடுத்துக்கொண்ட நண்பர் முருகானந்தம் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்ட அனைத்து திருமானூர் ஒன்றியம், அரியலூர் ஒன்றியத்தைச் சேர்ந்த அன்பு தம்பிகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு, அம்மா அவர்கள் மிகச்சிறந்த சிவபக்தர். எங்கெல்லாம்